மதுரை மாநாட்டில், அதாவது மதுரை TVK மாநாட்டில் வந்து இன்றைக்கி இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு வெற்றிகரமாக. அதில் வந்துட்டு நேற்று சென்னையிலேருந்து வந்த, அதாவது சென்னையிலேருந்து மாநாட்டை பார்க்க வந்த ஒரு நபர் வந்துட்டு மதுரை சத்தியமங்கலத்தில் வந்துட்டு வாகனத்துலேருந்து இறங்கியிருக்காரு. இயற்கை உபாதைகளுக்கு இறங்குனப்போ வந்துட்டு மயங்கி விழுந்த அந்த நபர் வந்து உயிரிழந்திருக்காரு. உண்மையிலே வந்துட்டு மாநாடு எவ்வளோ தான் நல்லபடியாக நடந்திருந்தாலும் ஒரு உயிர் பறி போயிருக்குங்கிறது வந்துட்டு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் அமைஞ்சிருக்கு. அவர் பார்த்திங்கன்னா 23 33 வயது மதிக்கத்தக்க பிரபாகரன்கிறவர் வந்து சென்னை ஊர்ப்பாக்கத்தைச் சேர்ந்தவர். அவர் வந்து பயங்கரமான விஜயோட தொண்டராக இருந்து, TVK கட்சியோட தொண்டராக இருந்திருக்காரு. அவர் இந்த மாநாட்டில் கலந்துக்கணும், விஜயை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்த மனுஷனோட உயிர் வந்து கடைசியில் பறி போயிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் மாநாடுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு நம்ம குரல் 360 சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.